வாழ்க வாழ்க ifzan, நலமோடு வாழ்க ifzan. உன்னை தூக்கி கொஞ்ச நாங்கள் எங்கள் நெஞ்சம் நெகிழ்ந்து போவோம். உற்றார் சொந்தம் நாங்கள் வளமோடு உன்னை வாழ்த்தி தேனும் மலரும் சூட்டி எங்கள் மனதில் வாழ்த்தி மகிழ்வோம். செல்வமே என் தங்கமே, வைரமே என் வைரமே, கனிவும் பணிவும் காலம் எல்லாம் கருணை தவழும் தங்கம் நீ. சொந்தம் பந்தம் நாங்கள் உன்னை வாழ்த்தி புகழை பாடி. ifzan பேசும் மழலை புது பாஷை, கண்ணே மணியே கருணையின் கவியே நீ.
ಚಂಚನಂಚ ಚಂಚನಂಚ ಚಂಚನೆ ಮಂಚನಂಚ ಮಂಚನಂಚ ಮಂಚನೆ.
வாழ்க வாழ்க ifzan, நலமோடு வாழ்க ifzan. உன்னை தூக்கி கொஞ்ச நாங்கள் எங்கள் நெஞ்சம் நெகிழ்ந்து போவோம். உற்றார் சொந்தம் நாங்கள் வளமோடு உன்னை வாழ்த்தி தேனும் மலரும் சூட்டி எங்கள் நெஞ்சம் வாழ்த்தி மகிழ்வோம். ரோசாப்பூ கைரெண்டும் பெற்றோரின் கதை பேசும். ஆரிஃபப்பா தமிசும் அம்மா இவர்களின் நல் ஆசி பெற்று உன் தந்தை mohamed Irfan, உன் தாயார் தஸ்லிமா ஃபர்ஹத் எப்போதும் உன்னை தூக்கி தாலாட்டுவார், என்னாலும் உன்னை தூக்கி சீராட்டுவார். மாமரையின் பொருளறிந்து மகத்துவமாய் நீயும் வாழ்க வாழ்கவே வாழ்கவே.
ಚಂಚನಂಚ ಚಂಚನಂಚ ಚಂಚನೆ ಮಂಚನಂಚ ಮಂಚನಂಚ ಮಂಚನೆ.
வாழ்க வாழ்க ifzan, நலமோடு வாழ்க ifzan. உன்னை தூக்கி கொஞ்ச நாங்கள் எங்கள் நெஞ்சம் நெகிழ்ந்து போவோம். உற்றார் சுற்றார் நாங்கள் வளமோடு உன்னை வாழ்த்தி தேனும் மலரும் சூட்டி எங்கள் மனதில் வாழ்த்தி மகிழ்வோம். செல்வமே என் தங்கமே, வைரமே என் வைரமே, கனிவும் பணிவும் காலம் எல்லாம் கருணை தவழும் தங்கம் நீ.